அடுத்தது சிம்ம ராசி நண்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதத்தில் நடக்கக்கூடிய சூரியனுடைய அமர்வு. சிம்மத்திற்கு ராசிநாதனாகவே இருக்கக்கூடிய இந்த சூரியன் இவர்களுடைய சுகஸ்தானமாகிய நான்காம் வீட்டில் கேந்திர பலத்தில் அமர்வது, அந்த கிரகங்கள் அனைத்தும் அற்புதமாக சப்தம பார்வையாக இவர்களுடைய பத்தாம் வீட்டை பார்ப்பது இவர்களுக்கும் நீண்ட நாள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய தொழில் ரீதியிலான பிரமாதமான வளர்ச்சிகளை கண்டிப்பாக கொடுக்கும். அற்புதமாக கணவன் மனைவி இருவரும் இணைந்து ஒரு புதிய தொழில் அவரவர்களுடைய விருப்பத்திற்கு ஏற்றாற் போல ஒரு பிரமாதமான வளர்ச்சியை அடையக்கூடிய நல்ல நிலை. இவங்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, ஆல்ரெடி தொழில் ரீதியிலான லாபங்கள் இதெல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் சிம்ம ராசிக்கு இருக்கும். நான்காம் வீட்டில் சூரியனுடன் இணைந்து இருக்கக்கூடிய புதன் கிரகமும் அந்த வீட்டிற்குடைய விருச்சிக செவ்வாயும் ஆட்சி பெற்று இருப்பது ஓரளவிற்கு நீண்ட நாள் ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே ஒரு மருத்துவ கன்சல்டேஷனோடு இல்லைன்னா ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டோடு ஒரு ப்ராப்பரான ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நிலையாக இருக்கும். ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு நீண்ட நாள் அசிடிட்டி பிரச்சனை இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு எண்டோஸ்கோபிக்கு நீண்ட நாள் பயந்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தில் அதை பயப்படாமல் ஒரு எண்டோஸ்கோபி எடுத்து விட்டு இது ஒரு பிரச்சனை இல்லை, ஆனால் அசிடிட்டி ஆன் அண்ட் ஆஃப் வரும் அப்படின்னு டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி இது உங்களுக்கு ஒரு நீண்ட நாள் பிரச்சனைக்கு பயப்படாமல் ஒரு முடிவாக இதை எங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயமாக அது ஒரு ப்ராப்பர் செட்டில்மெண்ட் கொடுக்கக்கூடிய நிலையாக ஏற்படும். அதே சமயம் முதலீடுகளுக்கும் ஒரு நல்ல நிலையாக இருக்கும். ஆனால் இந்த நான்காம் வீட்டில் வலுப்பெறக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக உங்களுடைய குழந்தைகளோடு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பில் கண்டிப்பாக விட்டு கொடுத்து செல்வது, மனதில் ஏற்படக்கூடிய புதிய எண்ணங்களை உடனடியாக அமல்படுத்தி விடாமல் ஒன்றிரண்டு பேரிடம் நீங்கள் பேசி புதிய முடிவுகளில் நிதானமாக இருப்பது சிம்ம ராசிக்கும் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். சிம்மத்திற்கு விரயஸ்தானத்திலிருந்து குரு கிரகமும் ரொம்ப ஃபாஸ்டாக லெவன்த் ஹவுஸ்க்கு போவதனால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஓரளவிற்கு இது நல்ல பலன்களை கொடுத்தாலும் மன ஆரோக்கியத்தில் ஏதோ ஒரு அவ்வப்பொழுது சில சஞ்சலங்களை கொடுக்கலாம். இது தேவையில்லாத மன சஞ்சலமாகவும் சிலருக்கு இருக்கலாம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவினாலும் இது ஒரு ரொம்ப ஹைலைட்டான ஒரு பலன்களை கொடுப்பதற்கு தொடர்ந்து வாய்ப்பாக அமையும். ஆரோக்கிய பிரச்சனையான ஒரு மன அழுத்தம் இருந்தால் இந்த மாதம் அது சிம்மத்திற்கு தீர்ந்துவிடும். ஆனால் வேறு ஏதாவது பழைய விஷயங்கள், நம்ம வாழ்க்கையை தப்பாக வாழ்ந்துட்டோம், ஃப்யூச்சரில் எப்படி வாழ போகிறோம், இந்த மாதிரி ஓவர் திங்கிங் செய்யக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக தேவையில்லாத ஆரோக்கிய பிரச்சனைகள், காம்ப்ளிகேஷன்ஸை கொடுக்கலாம். நீங்கள் ஒரு ரெகுலரான ஒரு மனப்பயிற்சி, யோகா தியானம் செய்வது, சூரிய நமஸ்காரம் செய்வது, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்வது, இந்த காலகட்டத்தில் விநாயகர் வழிபாடு, விநாயகர் மூலமந்திர ஜபம் இதெல்லாம் செய்வது சிம்மத்திற்கு மிகுந்த பலன்களை, நல்ல பலன்களை, மன ஆரோக்கியத்திற்குடைய நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும்.
முக்கியமாக இந்த சூரியனுடைய அமர்வு செல்லக்கூடிய நட்சத்திர சார அடிப்படையில் பார்க்கும் பொழுது, குருவினுடைய சாரத்தில் செல்லும் பொழுது இவங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல நீண்ட நாள் விருப்பங்கள் பணிக்காக சிலருக்கு இடமாற்றமாக நடக்கலாம். பஞ்சமஸ்தானத்திற்குடைய சாரத்தில் இருந்து ஐந்திற்கு பின்னால் நான்கில் இருப்பது ஒரு பூர்வீகத்திலிருந்து வெளியூர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பாக அமையும். அதே சமயம் அடுத்த நட்சத்திரமாகிய சனி சாரத்தில் செல்லும் பொழுது அஷ்டம சனியினுடைய வேகம் சற்று அதிகமாக உணரக்கூடிய பலன்களாக இருக்கும். கண்டிப்பாக தெய்வ வழிபாடு நீங்க காலை எழுந்தவுடனே செய்து விடுவது, மாலை ஒரு முறை விளக்கேற்றி வைத்து ஏதாவது ஒரு பிரேயர்ஸ் நம்பி செய்வது ரொம்ப நல்ல ஒரு மனக்கட்டுப்பாடை உங்களுக்கு கொடுக்கும். நீங்க செய்து பார்த்து நீங்க உணர உணர முயற்சி பண்ண வேண்டும். அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தில் செல்லும் பொழுது இது பொருளாதாரத்திற்கு ஒரு ஏற்றமான நிலை இருக்கும். ஆனால் கண்டிப்பாக திருமண வாழ்வில் அலட்சியம் இல்லாமல் நீங்க தொடர்ந்து விட்டு கொடுத்து கொண்டே செல்வது ஒரு நல்ல பலன். எல்லாமே நன்றாக இருந்தாலும் இந்த கேட்டையிலெல்லாம் உங்களுக்கு சூரியன் செல்லும் பொழுது ஒரு தேவையில்லாத குழப்பத்தினால், உங்களுடைய மனப்போக்கில் இருக்கக்கூடிய ஒரு மன அழுத்தத்தினால் நீங்களாக சண்டைக்கு செல்லக்கூடிய நிலையாக, குடும்ப வாழ்வை ஷேட்டர் பண்ணக்கூடிய நிலையாக சிம்மத்திற்கு ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கிறது. பிடிவாதமாகவும் சில விஷயங்களை நீங்க இருப்பதற்கு தவிர்த்து கொள்ள வேண்டிய ஒரு நிலை பதினொன்றாம் வீட்டை நோக்கி செல்லக்கூடிய குருவினாலும் இந்த சிம்ம ராசிக்கு இண்டிகேட் பண்ணுவது ரொம்ப முக்கியமான பலன்கள்.